உங்களோட வீட்டுக்கோ இல்லை கம்பெனிக்கோ எந்த மாதிரியான மூங்கில் டிசைனில் சன்ஷேட்லேருந்து சேர் வரைக்கும் என்ன வகையான டிசைனாக இருந்தாலும் நாங்களே செய்து தரோம். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம்யா.
வணக்கம் வணக்கம்.
இவ்வளவு மைகள் வச்சுருக்கிறீங்க, இது அத்தனையும் ஒரே விஷயத்துக்காக தானா, இல்லை ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதமான மை வச்சுருக்கிறீங்களா?
ம் இது மை ஃபுல்லாமே ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒன்று ஒன்று மையமா
இதெல்லாம் நீங்களே தயார் பண்ணுறீங்களா?
நம்மளே தான்மா, வேறு யாரும் ஆள் வச்சுலாம் அரைக்கிறதில்ல. இது பூராமே அஷ்டகர்மத்துக்கு உண்டான எல்லா மையும் வச்சுருக்கோம்.
அஷ்டகர்மங்கள்
அஷ்டகர்மம்ன்றது வசியம், மோகனம், ஆக்கர்ஷணம், உச்சாடனம், ஸ்தம்பனம், பேதனம், மாரணம், வித்துவேசனம்னு சொல்லக்கூடிய எட்டு கர்மம் இருக்குமா. ஒருத்தனை விரட்டணும் அப்படின்னா உச்சாடனம், ஒருத்தனை தன்வசப்படுத்தணும்னா வசியம், கணவன் மனைவிக்கு ஒரு மோகத்தன்மை ஏற்படணும், ஒருத்தன் வந்து நம்மள்ட்ட அன்பா இல்லை அவங்களுக்கு அப்படின்னா மோகனம், ஆக்கர்ஷணம் ஏதாச்சும் வெளியில போயிட்டான், ஒருத்தன் ஓடி போயிட்டான், இல்லை கணவர் த விட்டு போயிட்டான்னா அவர்களை வர வைக்கிறது, வெளியில தூரம் சென்றவர்களை வீட்டை விட்டு போனாலும் கூட அவரை மனைமாட்டு வர வை ஆக்கர்ஷணம். பேதனம்ன்றது ஒரு மனிதனை பேதலிக்கலாம், மிருகத்தை பேதலிக்கலாம், எட்டு கிரமமாக இருக்கும். பேதனத்தை தெரியக்கூடிய இப்போ பைத்தியமாக இருக்கணும்னா அந்த பேதனத்தை வைத்து தெளியையும் வைக்கலாம். மாரணம்னு சொல்லக்கூடியது நோய் மாரணம் செய்யலாம். அதே மாதிரி மனிதர்களையும் மாரணம் பண்ணக்கூடிய வித்தைகளை பொறுத்து இருக்கு, அவங்களுடைய கையாளக்கூடிய அந்த முறைகள் இருக்கு. உச்சாடனம்ன்றது இப்போ பேய் பிசாசு இந்த மாதிரி இருக்கு, துருதஸ்தியில விரட்டுறது. ஒருத்தனை துரு ஒருத்தனை துருவா இருக்கான்னா அவனை விரட்டியும் விடலாம், துஷ்ட தேவதைகளையும் விரட்டலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு கர்மத்திலையும் எட்டு எட்டு இருக்கும். மிருகவசியம், ஸ்ரீவசியம், ஜனவசியம், அந்த மாதிரி ராஜவசியம், புரு புருஷவசியம், ஸ்ரீவசியம், மிருகவசியம், அப்படி பச்சி வசியம்னு அந்த எட்டு வகையான கர்மத்துக்கு முன்னாடி எட்டு மூலிகைகளும் வரும்.
ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விதமான பாத்திரங்களில் வச்சுருக்கிறீங்க, அதுக்கு எதுவும் காரணம் இருக்குதா?
ஆமாம், காரணம் வந்து ஒவ்வொன்றும் நம்ம செப்பரேட்டாக இந்த மாதிரி தனியாக வச்சுருக்கோம். இப்போ வசியம், மோகனம், ஆக்ரஷணம், தம்பனம், அந்த மாதிரி வித்துவேசனம், மாரணம், அந்த மாதிரி ஒவ்வொரு மையும் வச்சு தெய்வ வசிய மை, குறி வசிய மை, குறிமை, சகல வசிய மை, தொழில் வசிய மை, தொடு வசிய மை, ஆண் பெண் தொடு வசிய மை. நிறையா பேர் குறி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரியாக எனக்கு வாக்கு வரலைன்றவங்களுக்கு நம்ம குறிமை வச்சுருக்கோம். இதெல்லாம் குறிமை பார்த்தீங்கன்னா குறி இதை அந்த மையத்தை தொட்டு வச்சுக்கிட்டாங்கன்னா பக்காவாக நம்ம குறி ஆடும், குறி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மையுடைய தன்மை இருக்கும்.
குறி சொல்கிறவங்க வச்சுக்கிறதுக்கான மையா?
ராஜவசிய மை. ஆமாம், குறி இப்போ ஒரு பா ஒருத்தர் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த மைய அஞ்சனத்தை வந்து நெத்தியில் தொட்டு வச்சுக்கிட்டு நெத்தியிலையோ இல்லை உச்சந்தலையிலையோ வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த தெய்வம் அவர்கிட்ட நல்லா வசீகரமாகி அவங்க சொல்லக்கூடிய வாக்கு வந்து அந்த எண்ணத்தில் தோணிக்கிட்டே இருக்கும். அந்த தெய்வம் வந்து வாக்காக பேசும். அந்த தெய்வம் நம்மளை விட்டு பேசாமல் வாக்கு வந்து அதிகமாகும்.
அப்போ தெய்வத்தை வசீகரம் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம், இது வந்து தெய்வ வசியத்தை சொல்ல போனால் இது வந்து குறி பார்க்குறவங்க இப்போ நம்மளை மாதிரி குறி சொல்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதுக்காக என்னென்ன சேர்ப்பீங்க, என்ன பொருட்களை சேர்த்து அந்த மையை ரெடி பண்ணுவீங்க?
இதில் வந்துமா நிறையா சூட்சமமான முறைகள் போட வேண்டியிருக்கும். அதில் வந்து மூலிகைகள் வந்து குத்தன் கோதம்பை, வெள்ளை இறக்கம், சீதேவி செங்கநீர், புன்னை, ஜாதி முன்னை அப்படின்னு நிறையா விஷயங்கள் இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி மூலிகை கலெக்ட் பண்ணி அதை வந்து நம்ம மை போட்டுருவோம். இதில் வந்து சூட்சமமாக சில மூலிகைகள் சொல்ல முடியாது, அதையும் நம்ம வந்து அதை ஆட் பண்ணி அதை வந்து நம்ம பயன்பாட்டுக்காக வச்சுக்கிருக்கோம்.
மற்ற மைகளுக்கும் இதே மூலிகை தான் பயன்படுத்த போறீங்களா?
அப்படி இல்லைம்மா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மூலிகை வேலை செய்யும்.
ம்.
வெள்ளருக்கில் வந்து வெள்ளருக்கில் அஷ்டகரமும் பண்ண முடியும், அதே வெள்ளருக்கு வேற மாதிரியும் பிரயோகம் பண்ண முடியும். அது மாதிரி வெள்ளருக்கு மட்டும்தான் அதுக்கு அஷ்டகர்மத்துக்கு எல்லாத்துக்குமே ஒன்றா வரும் தவிர மற்ற மூலிகைகள் எல்லாமே மாறி மாறி தான் வரும்.
இது ஏதோ நூல் போட்டு சுற்றி வச்சிருக்கிறீங்க, அது என்ன மாதிரியான?
ஆமாம், அது மையை வச்சு நம்ம வந்து உருவேற்றுறதுக்காக அந்த நூல் சுற்றி நம்ம வச்சுருக்கோம். அது வந்து சர்வவசிய மை. ஆமாம், சர்வவசியமைனா இப்போ ஒரு தொழில் சார்ந்து நம்ம ஒரு ஜனவசியமாக இருக்குது, ஒரு ஆஃபீஸில் இருக்கோம், அவங்களுக்கு வந்து சரியான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, முகம் தேஜஸ் இல்லை, என்னை வந்து ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த மையை வச்சுட்டு போகும்பொழுது அவங்களுக்கு அந்த நபர்கள் எல்லா பேருமே அன்பாக மாறுவாங்க.
சர்வவசிய மைனா?
அதாவது பகையாக இருந்தாலும் சத்ருவாக இருந்தாலும் கூட அவங்க வந்து நமக்கு அன்பாக மாறி நமக்கு வந்து சாதகமாக அவங்க வந்து பயன்பாட்டுக்கு வருவாங்க. இப்போ ஒருத்தர் பார்த்துட்டு நம்மளை வாடான்றதுக்கும் வாங்கன்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ இந்த மையை வச்சுட்டு போகும்போது வாடான்னு கூப்பிட்டேன், வாங்கன்னு கூப்பிடுவேன்.
குறிப்பாக மை வைக்கிறது அப்படின்னா பொதுவாக மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரே விஷயம் அப்படின்னா, நாம் ஒருத்தருக்கு போய் வைக்கிறோம், அதனால தான் அவங்க மனசு மாறிட்டாங்க அப்படின்னு தான் பொதுவான கருத்து. இப்போ இந்த மையை நம்ம தான் வச்சுக்கிறோம்னு சொல்கிறீங்க, அப்போ இதுக்கு அதுக்கு என்ன மாறுபாடு இருக்கு?
இந்த மைகள் நம்மளை வைக்கும் பொழுது நம்மளுடைய சக்கரம் ஆக்டிவேஷன் ஆகும். சக்கரம்ன்றது ஏழு சக்கரம் உண்டு. எங்கே இங்கே இருக்குது? இங்கே ஒரு சக்கரம் இருக்குது, இங்கே ஒரு தொப்புள்ள ஒரு சக்கரம் இருக்குது, இந்த இடத்துல ஒரு சக்கரம் இருக்குது, இங்கே ஒரு நெஞ்சுக்குழியில் நெஞ்சுக்குழியில் ஒரு சக்கரம் இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே ஒரு சக்கரம் இருக்குது. சுழுமுனை சொல்லக்கூடிய இந்த சுழுமுனை வாசலில் ஒன்று இருக்குது, துரிதம் சொல்லக்கூடிய இங்கே இருக்குது. இதுக்குள்ள வந்து ரெண்டு சக்கரம் ரெண்டு சக்கரம் இருக்கும். இந்த ஏழு சக்கரம் ஆக்டிவேஷன் ஆச்சுன்னா ஒருத்தனுக்கு வந்து முற்று கண் உடைப்பான். சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூடு விட்டு கூடு பாஞ்சாங்க, நினைத்த உருவம் மாறினாங்கன்னா அவங்க வந்து மூலாதாரம்னு சொல்லக்கூடியது நமக்கு வந்து இங்கே தான். இந்த கண்ணு ரெண்டு புருவ மத்தியும் இங்கே தான் வந்து ஜாயிண்ட் ஆகும். இந்த நாசிலிருந்து வரக்கூடிய மூச்சும் இங்கே தான் ஜாயிண்ட் ஆகும். இந்த வாயிலிருந்து வரக்கூடிய துவாரமும் இங்கே தான் வரும். இந்த காது ரெண்டு வரக்கூடிய அந்த துவாரமும் இங்கே தான் வந்து ஜாயின் ஆகும். மூல நரம்புக்கும் இதுக்கும் ஜாயிண்ட் இங்கே தான் இருக்கும். இதுதான் மூலாதாரம் சொல்லக்கூடிய. இந்த மூலாதார சு சுழுமுனைன்னு சொல்லக்கூடிய இந்த வாசல் திறந்தா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து காலமும் நம்மளால உணர முடியும். இப்போ சிறு குழந்தையா இருக்கும்பொழுது உச்சிக்குழி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நெல்லு நெல்லுன்னு இருக்கும். இதுக்கு என்ன காரணம்? அந்த உச்சிக்குழி என்பது தான் அந்த மூலாதாரம்னு சொல்லக்கூடியது. துரிதம், துரிதம்னா தாமரை இதழ் மாதிரி இருக்கும். இங்க இருந்து வரக்கூடிய அனைத்தையுமே இதுக்குள்ள தான் நிற்கும். குழந்தைகள் வந்து வாய் பிறந்து பேசாத வரைக்கும் அம்மாட்ட வந்து அம்மா எனக்கு என்னது செய்யாத வரைக்கும் என்ன பண்ணணும்னா அந்த குழந்தைக்கு இந்த பிரபஞ்சத்தில் என்ன நடக்க போகுது, நாளைக்கு என்ன நடக்கும், இப்ப யார் இருக்கா, தெய்வம், பேய், பிசாசு, ஆன்மா எல்லாமே அந்த குழந்தைக்கு கண்ணில் தெரியும். அந்த குழந்தை என்னைக்கு அம்மா எனக்கு வலிக்குதுன்னு சொல்லுதோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த உச்சிக்குழி ஃபுல்லாக மூடிடும். மூடும் போது நம்ம சராசரி சராசரி மனிதன் ஆயிடுவோம். அது வரைக்கும் நமக்கு எல்லாமே அந்த அந்த குழந்தைக்கு எல்லாமே தெரியும். அப்ப இந்த சக்கரை இந்த மை வந்து நம்ம இங்க வைக்கும் பொழுது நம்மளுடைய சக்கரம் ஆக்டிவேஷன் ஆகும். அப்ப நமக்கு ஒரு ஒருத்தனுக்கு வந்து கெடுதலாக நடக்குது, ஒரு கிரகாதி பலனால நமக்கு கெடு பலனா நடக்குது அப்படின்னா இந்த மை வைக்கும் பொழுது அதை பாசிட்டிவா மாத்துது. இடைகளை பின்களை, வலது நாசி இடது நாசி. சந்திர நாடி, சூரிய நாடி. சூரிய நாடி என்பது வலது நாசி, சந்திர நாடி என்பது இடது நாசி. சிவன் சக்தி, சக்தி எங்கிட்ட இருக்க?
இடது பக்கமா வலது பக்கம்.
சிவன் வலது பக்கம். ஆணுக்கும் அதே மாதிரி தான், பெண்ணுக்கும் அதே மாதிரி தான். ஒருத்தனுக்கு அதீதமான உடம்புல சூடாயிருச்சு, என்ன பண்றதுன்னா இந்த வலது பக்கமா அப்படி படுத்து இப்படி சாய்ச்சி படுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து இந்த சந்திர நாடி ஓடும். இந்த சந்திர நாடி ஓடும்போது உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்கே நம்ம குளிர்ச்சி அந்த உடம்புக்கு ஆட்டோமேட்டிக் ஒரு அஞ்சு நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா அந்த குளிர்ச்சி ஏற்படும், அந்த சூடு வெக்கை நின்றும். இதே ஒருத்தனுக்கு ரொம்ப குளிருது அப்படின்னா இந்த சூரிய நாடி இடது பக்கம் கையை வச்சு இப்படி படுத்துட்டோம்னா இந்த வலது நாசி ஓடிடும். வலது நாசி ஓடும்போது ஆட்டோமேட்டிக்கு ஹீட்டு நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக் அதிகமாக நீங்கள் வந்து சோதிச்சு கூட பார்க்கலாம். அதனாலதான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தூங்கும் பொழுது இடது பக்கமாக கை வச்சு தூங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இடது பக்கமாக கை வச்சு தூங்கும் பொழுது அதிக சூடு ஏற்படுறதுனால நமக்கு தூக்கம் வராது, ஒரு நூறு படுப்போம். ஆனால் சந்திர நாடி ஓடும் பொழுது பார்த்தீங்கன்னா சுழுமுனைன்னு சொல்லக்கூடிய ரெண்டு நாசியும் சிவந்து ஓடும்.
இதில் உள்ளதெல்லாம் என்ன மாதிரியான மை?
தெய்வ வசிய மை. இப்போ வந்து ஒரு தெய்வத்தை நான் சித்தி பண்ணணும் அப்படின்னா இந்த மையுடைய வேலை அந்த அந்த வேலை இருக்கும். இப்போ நான் தெய்வ வசியம் சாமியார்கள் இருக்காங்க, இப்போ ஒரு தெய்வத்தை நான் சித்தி எடுக்கணும்னா இந்த மையை வச்சுக்கிட்டு அந்த மந்திர உச்சாரணங்களை பிரயோகம் பண்ணால் எளிதில் அந்த தெய்வம் வசப்படுத்த வந்துடும், வசியமாயிரும். சீக்கிரத்தில் அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு அந்த அருளாசியை வந்து கடவுள் வழியில் வரலாம், இல்லை நேரடி பிரச்சனை கூட சில பேருக்கு கிடைக்க வாய்ப்பு.
இப்போ மனுஷங்களுக்கும் தெய்வத்தை வசியப்படுத்துறதுக்கும், மனுஷங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வேலை பார்க்குற இடத்துல ஒரு பெரிய பதவி கிடைக்கணும், எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான மைக்கும் தெய்வத்தை வசியப்படுத்துகிற மைக்கும் என்ன பொருள் மாறுபாடு ஆகும்?
இதுக்கு உண்டான மூலிகைகள் மாறுமா, அதில் சேர்க்கக்கூடிய சில பொருள் முறைகள் மாறும். தெய்வ விஷயத்துக்கு உண்டான மூலிகை தேவாதாறு இந்த மாதிரி முக்கியமான முக்கிய முக்கியமான மூலிகையெல்லாம் போடும். அதே மாதிரி வெள்ளருக்கு வரும், வெள்ளருக்கு எல்லாம் ஜென்ரலுக்கு வரும். அதே மாதிரி சந்தனம் வரும், செம்மரம் வரும், புன்னை மரம்.
இப்போ இதில் அத் இந்த மையில் இது அத்தனையுமே போட்டு தான் செஞ்சுருக்கேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்மா, இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது மூலிகை வந்து நம்ம வந்து வளர்பிறை நாளில் பூச நட்சத்திரம் இல்லைன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் பார்த்து அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மூணு நாள் தான் மூலிகை எடுக்கக்கூடிய நாள். இதில் வந்து அந்த முக்கியமான நட்சத்திரம் பூச நட்சத்திரம், அமிர்த யோகம், சித்த யோகம் கூடிய நாளில் வந்து நம்ம அந்த மூலிகையெல்லாம் கலெக்ட் பண்ணி மூலிகை சாவ நிவர்த்தி பண்ணணும். ஒரு மூலிகை சும்மா தான் இருக்குது, செடி பிடிங்கிட்டு வந்தால் போடுற வேலை செய்யலாம்னு சொல்லுவோம். அது சாதாரண வேலை இல்லை, பிடிங்கிட்டு வர முடியும்.
ம்.
ஆனால் அதை ஆணிவேர் அள்ளக்கூடாது. அதே மாதிரி நம்மளுடைய பத்து நகங்கள் படக்கூடாது, ரெண்டு சுண்டு விரல் படக்கூடாது. சாப நிவர்த்தி மந்திரத்தை உச்சரித்து சாப விமோச்சனம் கொடுத்துட்டு அதுக்கு உண்டான படையல் வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணுறோம்.
சப்போஸ் நீங்கள் அதை பறிக்கும்போது கை தவறி நகமோ இல்லை சுண்டு வரலோ பட்டுடுச்சுன்னா?
மூலிகை வந்து பலன் அளிக்கும். அந்த மாதிரி my waste.